Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பில் பார்க்க போகிறோன்னா, யார் இந்த ஆலன் பால்? ஆலன் பால் அவங்கள பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். பிளெஸ்ஸிங் டிவிங்கிற ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அவங்க பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இனி திட்டமே உந்தம் உடைமையான் என்றென்றும் தேவாட்டு குட்டி வந்தே. ஐயையா நான் வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தே.
யார் இந்த ஆலன் பால்? நம்ம இன்றைக்கி வந்து ஆலன் பால் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்க வந்து ஆசீர்வாதம் டிவி அப்படிங்கிற ஒன்று தொடங்கின பிறகு தான் ரொம்ப ஃபேமஸ். பிளெஸ்ஸிங் டிவின்னு முதல்ல இருந்துச்சு. ஆலன் பால் அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு குழந்தையாகவே இருந்திருக்காங்க. சின்ன வயசில் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறந்திருக்காங்க. அவங்க பிறந்த ஒரு ஆறு மாதத்தில் இங்கிலாந்துலேருந்து வந்த ஒரு தீர்க்கதரிசி ஜான், அந்த தீர்க்கதரிசி அவங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசில் ஏசப்பாவை முழுமையாக ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்கு பிறகு சின்ன வயசுலேருந்தே அவங்க மினிஸ்ட்ரி லைஃப்பை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆலன் பால் அவங்களுடைய அப்பா பேர் வந்து ஜெயபாலன், அம்மா பேர் வந்து சரோஜா. அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ஏஜ்லலாம் ஜீசஸ் கால்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு சோஃபியா அவங்க கூட கல்யாணம் ஆகிட்டு அவங்கள வந்து இப்போ சோஃபியா ஆலன் பால்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அதுக்கு பிறகு ஒரு மூணு குழந்தைங்க பிறந்துச்சு. முதல் குழந்தை பேர் அலிஸ், அப்புறம் டேரிஸ், அப்புறம் ஹாரிஸ். ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. எல்லாரு பேருமே இஸ்ஸு இஸ்ஸுன்னு முடியுது. டூ தௌசண்ட் அந்த டைம்லலாம் பிளெஸ்ஸிங் டிவியை வந்து ஆலன் பால் அவங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. விருதுநகர் மாவட்டத்திலேயே அதை ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் நடைபெற்றிருக்கு. இப்போது Chennai எல்லா இடத்துலையும் அதோடைய பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. பிளெஸ்ஸிங் டிவியில் என்னென்னா, எப்போவுமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பாட்டு, பிரசங்கம், அப்புறம் துதி ஆராதனை அப்படின்னு ஓரளவு நம்ம வீட்டில் போட்டு விட்டுட்டு இருந்தால் ஒரு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஆன நிகழ்ச்சிகள் அதில் ஒளிபரப்பாச்சு. கிட்டத்தட்ட ஃபுல் தமிழில் வந்த கிறிஸ்டியன் சேனல் வந்து அதுதான். அதுக்கு முன்னாடி ஏஞ்சல் சேனல் வந்துச்சு, ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு கவரேஜ் ஆகலை. பிளெஸ்ஸிங் டிவி, அதாவது ஆசீர்வாதம் டிவி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்த முதல் கிறிஸ்டியன் சேனல்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் இவங்க அந்த சேனல் தொடங்கின பிறகு தமிழ்நாடு ஃபுல்லாக அறிமுகம் ஆயிட்டாங்க ஆலன் பால் அவங்க. அதுக்கு அப்புறம் இப்போ ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க டாட்டர், ஃபஸ்ட் டாட்டர் அலிஸ்க்கு மேரேஜ் நடந்துச்சு. அவங்க கணவர் பேர் கிதியோன் ஜோஷ்வா. அவங்க வந்து கோயம்புத்தூர் பார்த்துக்குங்க. அவங்களும் மினிஸ்ட்ரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்போது ரீசெண்டாக ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பேர் கேட். அவங்களுடைய ரெண்டாவது மகா, அதாவது டேரிஸ் ஆலன் பால், அவங்களும் இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம ஆலன் பால் அவங்க கூட மினிஸ்ட்ரியில் தான் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சிங்கராக இருக்காங்க, டேரிஸ் ஆலன் பால் அவங்க வந்து. அடுத்து வந்து அவங்க பையன் ஹாரிஸ், அது குட்டி பையன். அந்த பையனும் ஆலன் பால் அவங்க கூட மினிஸ்ட்ரி எல்லா இதுக்கும் போகிறாங்க. சின்ன சின்ன பிரசங்கம் பண்ணுறாங்க, பாட்டு பாடுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அடுத்து ஆலன் பால் அவங்கள பற்றி நம்ம பார்க்கணுன்னா, தென் தமிழகத்தில் உள்ள டி கல்லுப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வந்து இவ்வளோ தூரம் ஏசப்பாக்காண்டி ஒரு மினிஸ்ட்ரி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியல லெவலில் டெலிவிஷன் மினிஸ்ட்ரி, அதுதான் ஒரு சூப்பரான விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணது. இப்போ யூடியூப்பு அப்படி இப்படின்னு எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆலன் பால் அவங்களுடைய மினிஸ்ட்ரி மற்றும் ஆசீர்வாதம் டிவியால் ஏசப்பாவின் புகழ் இன்னும் மென்மேலும் வளரணும். அவங்களுடைய மினிஸ்ட்ரிக்காக, ஆசீர்வாதம் டிவிக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க friends. Okay friends. Friends, video பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை தமிழ்நாடு தவிர்த்து ரொம்ப அதிகமாக பார்க்குறது வந்து கர்நாடகா பெங்களூரில் தான். அந்த ஃபேன்ஸுக்கும் என்னுடைய ஒரு தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். Okay friends, bye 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 bye.